ஆறுமுகவேலா பன்னிரு கைபாலா செந்தூரில் சூரனை வதம் செய்யவா. ஆறுமுகவேலா பன்னிரு கைபாலா செந்தூரில் சூரனை வதம் செய்தவா. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்யவா. காத்திடு எங்களை கடுந்துயர் ஓட்டிடு விரைந்திங்கு வந்தே விலகாமல் இருந்திடு. அன்னை கை வேலேந்தி ஆட்கொல்லி நோயோட்டி பூட்டிய கோவில்களை திறந்திட செய்தவா. அன்னை கை வேலேந்தி ஆட்கொல்லி நோயோட்டி பூட்டிய கோவில்களை திறந்திட செய்தவா. உலகாளும் தெய்வமே உனை தடை செய்ய இயலுமோ? உலகாளும் தெய்வமே உனை தடை செய்ய இயலுமோ? காற்றாய் ஒளியாகி அனைத்துமாயிருப்பவன் நீ என இங்கிவர் மறந்ததேனோ? காற்றாய் ஒளியாகி அனைத்துமாயிருப்பவன் நீ என இங்கிவர் மறந்ததேனோ? சினமிங்கு வேலாகி அதை இங்கு நீ ஏந்தி கொடுமைகள் நடப்பதை முடித்திடையா. சினமிங்கு வேலாகி அதை இங்கு நீ ஏந்தி கொடுமைகள் நடப்பதை முடித்திடையா. உன்னை நம்பியே வந்திடும் பக்தர்கள் வாழ்வினை கண்ணிமை போல எப்போதும் காத்திடையா. உன்னை நம்பியே வந்திடும் பக்தர்கள் வாழ்வினை கண்ணிமை போல எப்போதும் காத்திடையா. ஆறுமுகவேலா பன்னிரு கைபாலா ஆறுமுகவேலா பன்னிரு கைபாலா செந்தூரில் சூரனை வதம் செய்தவா. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்தவா.